இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 491. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 638, 134. 27/10/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 435, 969. சரிங்களா? இதுக்கு நம்ம 6 9 இந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத நம்ம வின்னிங் வீடியோவும் நம்மளுடைய இது ஓப்பன் போஸ்ட்டும் போட்டிருக்குங்க. சரிங்களா? சில பேர் ஓப்பன் போஸ்ட் வரலன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே கொடுங்க. நம்ம வீடியோ போட்டதும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? நீங்கள் போய் சர்ச் பண்ண வேணாம், தொலைவ வேணாம். சரிங்களா? ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நம்ம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுக்காதவங்களுக்கு தான் வராமல் இருக்கும். ஏன்னா ஓப்பன் போஸ்ட் நம்ம 3 மணிக்கே போட்டுறோம். சரிங்களா? இன்றைக்கே போட்டிருக்கோம், எல்லா நாளும் போட்டுட்ருக்கோம். கடந்த 6 மாதமாக ஓப்பன் போஸ்ட் போட்டுட்டு தான் இருக்கும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் நான் ஏற்கனவே பல ட்ரிப் சொல்லிட்டேன். ஒரு மாதத்துக்கு 1 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அது என்னன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். சரிங்களா? அந்தளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக, சரிங்களா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோலாம் எடுக்கிறோம். guessing எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க எடுக்கிறோம். சும்மா மெருமனால போடுறதுனா போட்டால் நமக்கு ரிசல்ட் வராது, அது உங்களுக்கே தெரியும். நம்மளோட சேனலில் நம்ம சக்ஸஸ் ரேட்டு ஏன் அவ்வளோ அதிகமாக இருக்குன்னு காரணம், நம்ம அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். அதை தான் சொல்கிறோம். சரிங்களா? அந்தளவுக்கு கஷ்டப்படுறோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாவது ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஏன்னா பல ட்ரிப்பு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் கூட உங்களால் ஒதுக்கி பார்க்க முடியல அப்படின்னா எப்படி ஒரு 2D win பண்ண முடியும்? நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இதுக்காக ஒதுக்கி நம்மளோட கெஸ்ஸிங்கை பாருங்கள், உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். அதுக்காக தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். முதல்ல எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 5 ஜோடி நம்பர் எடுங்க. அப்படி எடுத்துட்டிங்கனாவே நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15, இப்போ இந்த 1 வீக்காக பார்த்தீங்கன்னா 2:45க்கு மேலே தான் மிஷின் நம்பர் வருது. இருந்தாலும் 2:51, 52க்கு நம்ம guessing கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணால் நீங்கள் முன்னாடி ஒரு 5 ஜோடி நம்பர் எடுத்து வச்சுருக்கணும். அப்படி நீங்கள் எடுத்து வச்சிருந்தாவே கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குங்க, சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு, சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0ங்க, சரிங்களா? கண்டிப்பாக ஒரு 0 இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக ஒரு 0 இருக்குங்க. 0 இல்லாத ஆட்டமே நாளைக்கு இல்லை. ஏன்னா 2 நாளாக 2 0 வரும், 2 0 வரும்னு சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு 9 6 9 0 அந்த மாதிரி இறங்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக 2 0 நாளைக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால தான் அதனோட பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 கொண்டு வந்திருக்கேன். 4 8 1, பி போர்டில் 5 0ஓட பவர் எல்லா போர்ட்லேயும் வருது. அதுக்காக தான் 2 0 இல்லை 0 5 அந்த மாதிரி பயன்படுத்த சொல்கிறோம். 5 4 6 1 1 1 பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயும் இருக்கும். 4 4 இருக்கும். இதை தான் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுக்கணும், சரிங்களா? நம்ம ஏற்கனவே மேலே சொன்ன மாதிரி ஒரு 0 0 சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 4 இருக்குது, 2 போர்ட்லேயே 1 1 இருக்குது, சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 2 7 3 4ங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான பேர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் நான் இங்கேயே எழுதியிருக்கேன். சிங்கிள் போர்டில் நான் உங்களுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல், ஏன்னா எப்பயுமே சிங்கிள் போர்டில் ஃபஸ்ட்டு டாப் 3 நம்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸும் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம், வந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், இந்த நம்பர், இந்த நம்பர். சரி, உங்களுக்கு தெரியும் சி போர்டில் மிஷின் நம்பர் வர வரைக்கும் எல்லா நம்பருமே பயன்படுத்துங்க. மிஷின் நம்பர் கண்டிப்பாக இதில் இருக்கிற ஒரு நம்பரில் வரும், எடுத்துகிட்டு மீதி நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 0 5, சரிங்களா? 0 4 0 1 இதுதான் அதிகப்படியாக கொடுத்துருக்கோம். 4 4, சரிங்களா? 7 4 1 1 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு 3 நம்பர் 4 நம்பர் நம்ம இங்கே எழுதின 3 4 நம்பர் இங்கே வந்துடுது. 7 7 8 7 8 8 8 5 9 5 8 1 3 3 7 5. கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் இன்றைக்கி சொல்கிறாங்க. இதிலேருந்து ஏன்னா நம்ம வீடியோ போட ஆரம்பித்தாவே கண்டிப்பாக திருடி தட்டி தூக்குவோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு அப்படின்றப்ப நாளைக்கு கண்டிப்பாக இதில் எல்லா போர்டும் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி தான் guessing அமைஞ்சிருக்கு, சரிங்களா? எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாங்க. ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் 0 1 அதிகப்படியான கணக்கில் போகிறேங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 0 1 தான் அதிகப்படியான கணக்கில் நமக்கு வருது. கண்டிப்பாக இந்த 2 நம்பருமே போர்டில் நாளைக்கு இருக்கணும், சரிங்களா? சப்போஸ் தவறும் பட்சத்தில் 4ஆம் நம்பர் வரலாங்க, அவ்வளோதாங்க. சப்போர்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கோம். இந்த 5 சரிங்களா? இந்த 5 7 என்னன்றது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள். சரிங்களா? முந்தின வீடியோவில் அதுக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருப்போம் இந்த 5 7 அப்படின்றது என்னன்றது. ஏன்னா கண்டிப்பாக இதில் தாங்க 3D இருக்குது. மீண்டும் சொல்கிறேங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 நம்பரில் தான் 3D இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். என்னன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். லைக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டிங்ஸில் போய் அப்படிலாம் பண்ண தேவையில்லைங்க. வீடியோ ஓடிட்டுக்கும் கீழே லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வார்த்தை கேட்கும்போது கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். சரிங்களா? அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரு அன்புள் ரெக்வஸ்ட் தான். சரிங்களா? அன்பான வேண்டுகோள் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும். என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. அதுக்கு காரணம் சொல்லிட்டோம், ஒரு நாள் டு ஒரு நாள் 3D winning, daily 2D winning கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLDR சொந்த நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க முடியும். அப்படி எடுத்துட்டாவே உங்கள் 3D உங்கள் கையில் இருக்குங்க. சரிங்களா? வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குது. ஸோ வீடியோவை தெளிவாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. எம்சி கிருஷ்ணன் கூட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. ஏபிசி 3D number பார்த்தலாம். 3D number பார்த்தோன்னா 543 047 இந்த 304 பாருங்கள் வருது. எல்லாம் ஏற்கனவே ஃபாலோவிங் நம்பர். சரிங்களா? வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். ஏன்னா அவங்களால தான் வந்து மினிமம் ஒரு 10 3Dயாக தட்டி தூக்க முடியும் ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களால. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஏன்னா அதுவும் வந்து ஒரு ஃபாலோவிங் நம்பர் 047 ரொம்ப முக்கியங்க. 784. சரிங்களா? 819 நேற்றுமே கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் வந்திருக்கு. என்னென்னா 2 நாளாக ஒரே மாதிரி ரிசல்ட் வரதுனால நேற்றைய ஸ்க்ரீன்ஷாட்டும் இன்றைக்கி ஸ்க்ரீன்ஷாட்டும் கம்பேர் பண்ணாவே கண்டிப்பாக உங்கள் கையில் 3D இருக்குங்க. சரிங்களா? 118 பார்த்துக்கோங்க, 121 புரியுங்களா? அதே பேரில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதேமாதிரி 209 365. சரிங்களா? 625 கொடுத்துருக்கோம், 365 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்பயுமே நம்ம ரெட்டில் எழுதுகிற நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பராக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒருவேளை அது மிஷின் நம்பரில் வந்துட்டால் தான் ஓகே. ஒருவேளை ட்ரையலில் வந்தால் நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, நானும் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? 4 985 856ங்க. இதுதாங்க அதிகப்படியான ஃபஸ்ட்டு 2 ஃபார்முலா வந்தக்கூடிய கணக்கில் வந்தக்கூடிய நம்பர்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 0 பேரை வச்சு கொடுத்துருக்கோம், 0 1 வச்சு. ஏன்னா ஆல்போலில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ 0 1 0 0 1 1. சரிங்களா? மைண்டில் வச்சுக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு 0 1ன்னு இருக்கணும். இது ரெண்டு தான் 3Dயே இருக்கணும். சரிங்களா?
அதேமாதிரி 727 737ங்க, பார்த்துக்கோங்க இந்த நம்பர். அதேமாதிரி 0 19, ஏன்னா 9 0 வச்சு அப்படியே தான் வளைச்சி வளைச்சி வருது. 6க்கு ஒரு 1 நம்பர் போய் அடிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 9 1, சரிங்களா, 9 1 1 1 2 1 அப்படின்றதுனால அந்த நம்பர் நான் அப்படி எழுதியிருக்கேன். சரிங்களா? ஒரு 4Dயாவே அமைஞ்சது, அதனால் நான் அப்படி எழுதியிருக்கேங்க. வேணும் இங்கேயும் தனியாகவும் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. அது ரெண்டு நம்பர். ஸோ அந்த மாதிரியான பேரில் அது வரலாம். 1 1 0 1 வந்துச்சுன்னா இந்த மாதிரி தாங்க வரும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ரெண்டு ஃபார்முலாவில், சரிங்களா, 5 6 இருக்கக்கூடிய ஃபார்முலா இருக்கிறத பார்த்தலாம். 695ங்க. சரிங்களா? 695, மீண்டும் அந்த 6 9 அது கூட 5ஆம் நம்பர் வருது. 3 3 பேர் ஒன்று பார்த்துக்கோங்க. சரிங்களா? 3 3 5 5 5 6 5 3 5ங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 898 815 771, சரிங்களா, 416 ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர் தாங்க. சரிங்களா? இதுலேயும் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கொடுத்துருக்க நம்பரில் எது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில நம்பரை மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம், அதை வச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தட்டு தூங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.